வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. bigg boss நிகழ்ச்சியோட 23வது எபிசோட்ல bigg boss ஒரு கேம் டாஸ்க் கொடுப்பாரு. அது என்னன்னா, ஆண்கள் ஒரு அணி, பெண்கள் ஒரு அணின்னு இரண்டு அணியா பிரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு அணியிலிருந்தும் யாரோ ஒருத்தருக்கு மட்டும் மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து மேக்கப் போடணும். போட்டியாளர்கள் இரண்டு பேரும் ரேம்ப் வாக் போகணும். போட்டியில எந்த அணி வெற்றி பெறுதோ அந்த அணிக்கு பீஸா கிஃப்டா கிடைக்கும்னு bigg boss சொல்லியிருக்காரு. ஆண்கள் சைட்ல இருந்து வையாபுரி வில்லன் கெட்டப்ல இருப்பாரு. பெண்கள் சைட்ல ஜூலி அழகா மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஜூலி ரேம்ப் வாக் போகும்போது snehan ஜூலிய ஒரு மார்க்கமா பார்ப்பாரு. அவரு அந்த பார்வை பார்க்கும்போது பிக் பாஸோட கேமரா அவரையே ஃபோக்கஸ் பண்ணும். ஜூலியோட உடை அங்கங்கள் தெரிகிற மாதிரி இருந்ததால snehan அப்படியே உற்று பார்ப்பாரு. ஸ்நேகனோட அந்த பார்வையை கவனிச்ச மக்கள் பலரும் snehan ஒரு காம கொடூரன்னு ஸ்டேட்டஸ் போடுறதும் கமெண்ட் பண்றதுமா இருக்காங்க. ஸ்நேகனோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.